சந்திரானனம் சதுர்பாஹும் ஸ்ரீவத்சாங்கிதவக்ஷசம் ருக்மிணி சத்யபாமாபியாம் சஹீதம் கிருஷ்ணமாஸ்ரயே. நிரஸ் நிரஸ்கிருதா விப்ரலப்தா சப்தா க்ஷிப்தா ஹதா ஹபி தாஸ்ய தத் பிரகுர்வந்தி தத்பக்தா பிரபவோ அபிஹி. திரஸ்பரிக்கப்பட்டவர்களாயினும் ஏமாற்றப்பட்டவர்களாயினும் சபிக்கப்பட்டவர்களாயினும் நிந்திக்கப்பட்டவர்களாயினும் கொல்லப்பட்டவர்கள் ஆயினும் அவ்வாறு செய்தவனுக்கு பகவத் பக்தர்கள் பிரதி செய்ய சக்தி உடையவர்களாயினும் அந்த பிரதியை செய்வது கிடையாது. இதி புத்ரா கிருதாகேன சோ அனுதப்தோ மகாமுனிஹி ஸ்வயம் விப்ரகிருதோ ராஜ்ஞா தெய்வாகியம் ததச்சிந்தையத்து. இவ்வாறு தனது புத்திரனால் செய்யப்பட்ட பாபத்தால் வருந்தின அந்த முனிவர் பெருமான் தான் அரசனால் தீங்கிழைக்கப்பட்டவராக இருந்த போதிலும் அந்த குற்றத்தை பற்றி நினைக்கவே இல்லை. பிராயச சாதவோ லோகே பரேத்வந்த்வேஷு யோஜிதா ந வியதந்தி ந குர்ஷந்தி யத ஆத்மாக குணஸ்ரயா. உலகில் சாதுக்கள் மற்றவர்களால் சுகம் துக்கம் இவற்றோடு சேர்ப்பிக்கப்பட்டவராக இருந்த போதிலும் கஷ்டத்தையும் அடைவதில்லை, இன்பத்தையும் அடைவதில்லை. ஏனெனில் ஆத்மா என்பது குணத்திற்கு ஆசிரியம் அல்லாதது. இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே விப்ரசாபோலம்பனம் நாம அஷ்டாதசோத்தியாயः. அத ஏகோனவிம்சோத்தியாயः. சூதோ வாச்ச மஹீபதிஸ்தத்வத தத்கர்ம கர்ஹ்யம் விசிந்தியன் ஆத்ம ஆத்மகிருதம் சுதுர்மனா அஹோ மயாதீசம் அதார்வியதே கிருதம் நிரா கசி பிரம்மசி கூடதேஜசி. பிறகு அரசனான பரீட்சித்தோவெனில் தன்னால் செய்யப்பட்டதும் நிந்திக்கத் தகுந்ததுமான காரியத்தை எண்ணியவனாய் மிக்க துக்கத்தோடு கூடிய மனத்தினாய், ஐயோ, குற்றமற்றவரும் மறைந்த தேஜசுடையவருமான பா பரபிரம்ம ரூபமான மகரிஷியிடத்தில் என்னால் மூர்கனைப் போல பாபமானது செய்யப்பட்டதே. துருவம் ததோ மே கிருதத்யேவ ஹேலாத துர்தயம் யசனம் நாதிதிர்காத் ததஸ்து காமம் தவ நிஷ்கிருத்யாய மே யதா ந குர்யாம் புனரேவ மந்திரஹா. ஆகையால் என்னால் செய்யப்பட்ட பிராமண அவமானத்தால் போக்கடிக்க முடியாததான துக்கமானது எனக்கு நிச்சயமாக வரப்போகிறது. அந்த துக்கமானது நான் செய்த பாப்பத்திற்கு பிராயஷ்சித்தத்துக்காக எனக்கே சீக்கிரமாக பூர்ணமாகவும் எந்த விதமானால் மறுபடியும் இவ்விதம் நான் செய்ய மாட்டேனோ அதற்கு அதற்கும் அதற்கும் நேரில் உண்டாகக்கூடும். அத்யைவ ராஜ்யம் பலமிருத்த கோஷம் பிரகோப்த கோபித பிரம்ம குலே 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 குலான குலானலோமே தஹ த்வபுத்திரஸ்ய புனர்நமே அபூத் பாபீயசி தீத்விஜ தேவகோப்யஹ. கோபப்படும்படி செய்யப்பட்ட பிரம்மகுலமாகிய நெருப்பானது எனது ராஜ்யத்தையும் சைன்யத்தையும் சமிருத்தியான பொக்கிஷத்தையும் இப்பொழுதே தகிக்கட்டும். துஷ்டனான எனக்கு பிராமணர், தேவர், பசு இவர்களிடத்தில் துரோகம் செய்யும் புத்தியானது மறுபடியும் ஏற்படாது இருக்கட்டும். சச்சிந்தையான் யுத்தமாதஸ்ரணுத் யதாமுனே சுதோக்தோ நிருத்தி சத்சக்ஷகர்ப்பே சாதுமானேன சிஜேன தக்ஷானாலம் தக்ஷானலம் ரசதஸ்ய விரக்தி காரணம். அப்பரீட்சித்து இவ்வாறாக எண்ணினவனாய் பிறகு முனிவர் குழந்தை சொல்லிய தக்ஷகன் என்றவனால் தனக்கு மிருத்யு ஏற்பட போகிறது என்பதை கேட்டானோ, விஷயாதிகளில் பிரவிற்த்தி பிரவிற்த்தித்துவான அவனுக்கு வெகு சீக்கிரத்திலேயே விரக்திக்கு அதுவே காரணம் என்கின்ற தக்ஷனுடைய விஷாக்னியை நல்லதாகவே அவன் எண்ணினான். அதோ விஹா அதோ விஹாயேம முமுச்ச லோகம் விமர்த்திதோ ஏய பதாய புரஸ்தாத் கிருஷ்ணாங்கிரி சேவா மதிமன்யமானா உபாபிசது பிராம்யத்யயம். பிறகு சாபத்துக்கு முந்தியே விட விட்டத்தகைகள் என்று விசாரித்து நிச்சயிக்கப்பட்டயான உலகத்தையும் அவ்வுலகத்தையும் விட்டு ஸ்ரீ வாசுதேவனது திருவடிகட்கு பணி செய்வதையே இரண்டிற்கும் மேலாக நினைத்தவனாய் கங்கை நதிக்கரையில் ஆகாரம் இல்லாது இருக்கத் தொடங்கினான். யாவை யஸ்ஸரிது துளசி விமிஷ்ட கிருஷ்ணாங்கிரேன வியப்ய திகாம்புநேத்ரிஹி புனாதிலோகானுபயத்ர சேஷான் கஸ்தம் கஸ் கஸ்தாம்ன சேவேதம் அரிஷ்யமானஹ. எங்கு கங்கையானவள் பிரகாசிக்கும் காந்தியுடைய துளசியோடு கூடிய கண்ணன் திருவடி தாமரையின் மகரந்தத்தை விட்டதோடு கூடிய நீரை பெருக்குகின்றவளாய் ஈஸ்வரனோடு கூடிய இரண்டு உலகங்களையும் பரிசுத்தப்படுத்துகின்றதோ அப்படிப்பட்ட கங்கையை இருக்கும் தருவாயில் உள்ள அவன் எவன்தான் சேவிக்காது இருப்பான். இதி வியச்சித்த பாண்டவே ய பிராயோபவேசம் பிரதிவிஷ்ணுபத்யாம் தத்யோ முகுந்தாங்கிரிம் அனேயவாவோ முனீர்வரதோ முக்த சங்கா. அந்த பரீட்சித்து இவ்வாறு கங்கையின் பிராயோபவேசம் செய்வதை குறித்து முடிவு செய்து எல்லாவித பற்றிலிருந்தும் விடுபட்டவனாய் மகரிஷிகளின் விருத்தத்தை மேற்கொண்டவனாய் மற்றொன்றையும் எண்ணாதவனாய் ஸ்ரீ வாசுதேவனின் திருவடிகளை தியானம் செய்திருந்தான். தத் தத்ரோ உபஜக்முர் புவனம் புனா புவனா புனான மகானுபாவோ முனையஸ்ஸ சிஷ்யஹ பிராயேன தீர்த்தா அபிகாம தேசைஹி ஸ்வயம் ஹி தீர்த்தானி புனந்தி சந்தஹா. அவ்விடத்திற்கு உலகத்தை பவித்திரமாகச் செய்கின்றவர்களும் பெரியோர்களுமான மகரிஷிகள் தங்கள் தங்கள் சீடர்களோடு கூடியவராய் வந்தடைந்தனர்.
அநேகமாக சாதுக்கள் புண்ணிய தீர்த்தங்கள் தாங்கள் ஆடுவது என்ற வியாஜத்தால் தாங்களே அந்த புண்ணிய தீர்த்தத்தையும் பரிசுத்தம் ஆக்குகின்றனர். அத்ரிர் வசிஷ்ட சவணஹா சரத்வானு அரிஷ்டநேமிர் பிருகுர் அங்கீரசஹா பராசரோ காதி சுதோ அத ராம உத்தே உத்தக்கிய இந்திர பிரமதேத்ம வஹா வாஹு மேதாதிதிர் தேவல தேவல ஆஷ்டிரேஷ் ஆர்ச்சிஷேனோ பாரத்வாஜோ கௌதம பிப்பலாதः மைத்ரேய ஔர்வ கவஷः கும்பயோனிர்த்வைபாயனோ பகவான் நாரதश्च அந்யே ச தேவரிஷி பிரம்மரிஷி வர்யா ராஜரிஷி வர்யா அருணாதயश्च நானே ரிஷய பிரவரான் சமேத நவ்யश्च ராஜா சிரசே சிரசே பவந்தே. அத்ரி, வசிஷ்டர், சியவனர், சரத்வான், அஷ்டநேமி, பிருகு, ஆங்கீரசு, பராரஸ் பராசரர், விஸ்வாமித்ரர், அவ்விதமே பரசுராமர், உதத்தியர், இந்திரபிரமதர், இத்மவாகர், மேதாதிதி, தேவலர், ஆஷ்டிஷேனர், பரத்வாஜர், கௌதமர், பிப்பல்லாதர், மைத்ரேயர், ஔர்வர், கவஷர், அகஸ்தியர், துவைபாயனர், பகவானான நாரதர், மற்ற தேவரிஷிகள், பிரம்ம ரிஷிகள், ராஜரிஷிகள், அரசனான பரீட்சித்து ஒன்று கூடியிருக்கும் அருணா முதலான ரிஷிகள் வந்தனர். அவர்கள் பரீட்சித்து ஒன்று கூடியிருக்கும் பலவித ரிஷிகளின் கோத்திரம் பிரபரம் முதலானவற்றில் உண்ட உடனே உண்டான ரிஷிகளையும் பூஜித்து அவர்களை தலையால் நமஸ்கரித்தான். சுகோபவிஷ்டேஷ்வதேஷு பூய கிருதபராணாம் சக்கி ஸ்வச்சிசீர்ஷிதம் யதः விஜ்ஞாயா விஜ்ஞாபயாச விவிக்த சேதா உபஸ்திதோ அக்ரே அபிகிரகீத பாணிஹி. பிறகு அம்முனிவர்கள் சுகமாக ஆசனத்தில் உட்கார்ந்த பொழுது மறுபடியும் அவர்களை நமஸ்கரித்தான். அவர்கள் முன்னிலே நிறைவான் நிறைவாகவும் கைகளை கூப்பி கூப்பியவனாகவும் சுதந்திர கரணனாய் யாதொரு தனது விருப்பம் உண்டோ அதை தெரியப்படுத்தலானான். ராஜோவாச்சா அகோவயம் தன்யமதா நிருபணாம் மகது மானுகிரகீன ஈசோ ஞானம் குலம் பிரமன் பிரம்மாண பாத சௌச்சாத்தூராத்து விசிஷ்டம் பதகர்ஹ்ய கர்மஹா. பெரியோர்களால் ஆஸ்வரி ஆஸ்வதிக்கத் தகுந்த சீலத்தை உடைய நாங்கள் அரசர்களுள் மிக பாக்கியம் பெற்றவர்கள் ஆவோம். ஆச்சரியம்! நிந்திக்கத்தக்க கர்மாயுடைய அரசர்குலமானது பிராமண சிரேஷ்டர்களது பாத பிரக்ஷாள பாதங்களை அலம்பின ஜலத்தை காட்டிலும் வெகு தூரத்தில் ஒதுக்கப்பட்டது. கஷ்டம். தஸ்யேவே அகஸ் தஸ்யேவமே அகஸ்ய பராவரேஸ்வரே வியாசக்த சித்தஸ்ய கிரகேஷ்வபீக்ஷணம் நிர்வேத மூலோ த்விஜசா த்விஜசாபரூப யத்ர பிரசக்தோ பயமாசுதந்தே. பாபியும் கிரகங்களில் இடைவிடாது ஈடுபட்ட மனத்தை உடையவனும் அதே நிந்திக்கவுமா நிந்திக்க நிந்தித்த கர்மாவுமான எனக்கு தன்னை அடைவதற்கு வைராக்கியத்தை காரணமாக உடைய பரமாத்மாவே, எந்த சாபம் இருக்கும் பொழுது கிரகாதிகளில் ஈடுபட்டவன் விரைவில் மய பயத்தை அடைவானோ அந்த பிராமண சாப ரூபமாக பவித்தார். தம் தம்மோ தம்மோ தம்மோபயாதம் பிரதியந்து விப்ரா கங்கா ச தேவி திருதசித்தமீஷே த்விஜோஸ்பிருஷ்ட குகஸ்ததக்ஷோ வாதஸ்தத்பலம் காயத விஷ்ணுகாதாஹ. ஏ பிராமணோத்தமர்களே, அப்படிப்பட்ட என்னை ஈசனிடத்து வைக்கப்பட்ட மனத்தினாய் சரணாகதனாக அறிந்து கொள்ளுங்கள். அவ்வாறே தேவியான கங்கையும் தெரிந்து கொள்ளட்டும். பிராமணனால் ஏவப்பட்ட தக்ஷகன் என்ற சர்ப்பமானது வேறொரு ரூபத்திலாவது நன்றாக கடிக்கட்டும். ஸ்ரீ வாசுதேவனதின் கதைகளை கானம் செய்யுங்கள். புனశ్చ பூயாத் பகவான் அனந்தே அதி பிரசங்ககச்ச ததாஸ்ரேஷு மகத்சுயாயாம் யாம் உபாயுசிஷ்டம் மைத்ரியாஸ்து சர்வத்திர நமோத்விஜேப்யா. மறுபடியும் அந்த எந்த பிறவியை அடைகிறேனோ அதிலெல்லாம் வாசுதேவனிடத்தில் ஆசக்தியும் அவனை ஆசிரியத்த பெரியோர்களிடத்தின் சேர்க்கையும் ஏற்படட்டும். எல்லோரிடத்தும் நட்பும் எனக்கு ஏற்படட்டும். பிராமண சிரேஷ்டர்களான உங்கள் பொருட்டு வணக்கம். இதி இதி ஸ்ம ராஜாத்வயாச யுக்த பிராசீன் மூலேஷு கூசேஷு ஸ்திரஹ உதங்முகோ தட்சிணகூல தட்சிணாகூல ஆஸ்தே சமுத்திர பத்னியா சசுதன்ய சபரஹா. இவ்விதம் நிச்சய புத்தியோடு கூடியவனும் தனது பிள்ளையான ஜனமேஜயனிடத்து வைக்கப்பட்ட ராஜ்யபாரியத்தை உடையவனும் தீரனுமாகிய பரீட்சித் ராஜன் அரசன் சமுத்திர சம் சமுத்திர பத்னியான கங்கையின் தெற்கு கரையில் கிழக்கு நுனியாக தர்ப்பங்களில் வடக்கு திக்கை பார்த்த முகத்தை உடையவனாய் உட்கார்ந்தான். ஏவம் ச தஸ்மின் நரதேவதேவே பிராயோ உபவேஷ்ட திவி தேவசங்கோஹ பிரசஸ்ய பூமோ விகரன் பிரசூனை முதா முகூர்த்தந்து பயశ్చ நேதுஹு. இவ்வாறாக அந்த ராஜாதிராஜனான பரீட்சித்து ராயோ உபவேஷம் இருக்க உட்கார்ந்த பொழுது ஆகாயத்தில் தேவக்கூட்டங்கள் சந்தோஷத்தால் அவனை புகழ்ந்து புஷ்பங்களால் பூமியில் வருஷித்தனர். தேவ துந்துபி வாத்தியங்கள் அடிக்கடி முழங்கின. மகரிஷியோவை சமுபகதாய பரஸ்ய சாத்யத் அனுமோத மோன மானஹ ஊசு பிரஜானு அனுகிரக சீலசார எது உத்தம ஸ்லோக குணாபிரூபம். பிரஜைகளுக்கு அனுகிரகம் செய்வதையே தனது சீலமாக கொண்டவர்களும் வந்தவர்களுமான யாதொரு ரிஷிசேஷ்டர்கள் உண்டோ அவர்கள் நல்லது நல்லது என்று ஆமோதிக்கின்றவளாய் பரீட்சித்தை பார்த்து உத்தமமான கீர்த்தியுடைய ஸ்ரீ கிருஷ்ணனது குணங்களால் மனோகரமான யாதொரு சொல்லுண்டோ அதை சொன்னார்கள். நவா இதம் ராஜரிஷிய சித்திரம் பவத்சு கிருஷ்ணம் சமனு விருதேஷே விருதேஷு.
ஏ அத்தியாசனம் ராஜகீடஜுஷ்டம் சத்யோ ஜகுர் பகவத் பார்ஸ்வகர்மாஹா. ஏ ராஜரிஷி சிரேஷ்டனே, எவர்கள் ஸ்ரீ வாசுதேவனது சமீபியத்தை அடைய விரும்பியவர்களாய் ராஜ கிரீட்டங்களால் சேவிக்கப்பட்ட சக்கரவர்த்தி சிம்மாசனத்தை உடனேயே விட்டுவிட்டார்களோ, அப்படிப்பட்ட ஸ்ரீ வாசுதேவனை அனவிரதமும் ஆசிரியத்தவர்களான உம் போன்றவர்கள் விஷயத்தில் இது ஒரு பெரிய ஆச்சரியம் ஆகாது. நிச்சயம். சர்வே வயம் தர் தர்வதி ஆஸ்மேஹே ஆஸ்மஹே அத்ய கலேவரம் யாவதசௌ விஹாயா லோகம் பரம் விரஜஸ்கம் விஷோகம் யாஸ்யத் எவம் பகவத் பாகவத பிரதானஹா. பரம பாகவத சிரேஷ்டனான இந்த பரீட்சித்து சரீரத்தை விட்டு ரஜோகுணம் ரகிதமானதும் சோகமே அற்றதுமான உத்கிருஷ்டமான லோகத்தை எப்பொழுது அடையப் போகின்றானோ அதுவரை இன்று நாம் யாவரும் இங்கேயே இருப்போமாக. ஆசிரிதத் தத் ரிஷிகணவச்ச பரீட்சித்து சமம் மது மதுஷ்சத மதுஷ்சித் குரு சாவ்யகீலகம் ஆபாஷதைனான பிதன் பினந்தியுக்தானு சுஸ்ரூக்ஷமான சரிதானி விஷ்ணு. பரீட்சித்தானவன் பக்ஷபாதம் இல்லாதவனும் அமிர்தத்தை பெருக்குகின்றதும் அர்த்த புஷ்டியோடு கூடியதும் யதார்த்தகமானதுமான அந்த மகரிஷியின் வார்த்தையை கேட்டு விஷ்ணுவின் சரித்தங்களை கேட்க ஆசைப்பட்டவனாய் அவர்களை நமஸ்கரித்து உச்சிதமானத்தை சொன்னான். சமாகதாக சர்வ சர்வத ஏவ சர்வே வேதா யதா மூர்த்திர் அதராஸ்திரிஷ்டே நேகாமு நேகாத்வாமுத்திர ச கஷ்டான்னார்த்தருதே பர அனுகிரகம் ஆத்மசீலம். எல்லா திக்குகளிலிருந்தும் வந்தவர்களான நீங்கள் எல்லோருமே மூன்று லோகங்களுக்கும் மேலான சத்தியலோகத்தில் சரீரத்தை தரிக்கின்ற வேதங்களுக்கு துல்லியர்கள். தங்களது இயற்கையான மற்றவர்களை அனுகிரகிப்பதைத் தவிர இவ்வுலகிலோ அல்லது பர உலகத்திலோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. ததர்ஷ பிரசமம் விப்ரஷ்ச விப்ரஷ்ச விப்ரா இதிகிருத்யாயாம் சர்வாத்மனாம் பிரியம் ஆனஷ்ய கிருத்தியம் சுத்தம் ச தத்ராம் தத்ராம் ருஷ ருஷதாபியுக்தா. ஆகையால் ஏ பிராமணோத்தமர்களே, தங்களிடத்தில் நம்பிக்கை வைத்து எது செய்ய வேண்டும் என்னும் விஷயத்தில் கேட்க வேண்டிய இவ்விஷயத்தை உங்களிடத்தில் நான் கேட்கின்றேன். எல்லா அவஸ்தைகளிலும் சாகப் போகின்றவர்களானாலும் பாபமில்லாததுமான செய்யத் தகுந்ததும் அது விஷயத்தால் ஈடுபட்டவர்களான தாங்கள் ஆலோசித்து கூறுங்கள். கோபாலா சர்வம் கிருஷ்ணா.